ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கடையில் வாங்கின மாவு தான், இடியாப்ப மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஒரு கப்பு, ஏலக்காயும் சுக்கும் தனித்தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். தண்ணி அளவு வந்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கரெக்டாக ஒவ்வொரு மாவுக்கு தண்ணி கம்மியாக பிடிக்கும், ஒவ்வொரு மாவுக்கு அதிகமாக பிடிக்கும். நம்ம ஊற்றி பிசையும் போது அந்த பதத்தில் மாவு பிசைகிற பதம் வந்தோடனே நிறுத்திடலாம். அப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ தண்ணி ஊற்றி பிசையலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசையணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இப்போ ரொம்ப சூடாக இருக்கனால கையில் பிசைய முடியாது. அதனால ஒரு பத்து நிமிஷம் கரெக்டாக மூடி வச்சுருவோம். மூடி வச்சதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். இப்போ மாவு ஆறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா இதை பிசைஞ்சுக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைக்கணும். இப்போ நல்லா உருட்டியாச்சு, பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், சின்ன சின்ன உருண்டையாக மாவை இப்படி எடுத்து நல்லா இப்படி உள்ளாங்கையில் வச்சு நல்லா அந்த குலோப்ஜாம் உருட்டுவோம் இல்லைங்களா, அது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கணும். பெருசாக உருட்டிடக்கூடாது. சின்னதாக உருட்டினோம்னா தான் உள்ளே நல்லா இனிப்பு சேரும். இதே மாதிரி உருட்டி ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு பாருங்க. நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அந்தந்த டிசைனில் அழகாக செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு, ஒரு நாலு உருண்டை வர்ற அளவுக்கு மாவு தனியாக, இதை வந்து கரைச்சி ஊற்றுறதுக்காக, கொஞ்சம் கெட்டி பதமாக வர்றதுக்காக ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி. இப்போ இந்த வெல்லம் வந்து கரையணும், அவ்வளோதான். பாகுபதம் எதுவும் கிடையாது, கரையணும். பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து ஒரு கப்பு மாவுக்கு ஒரு ஒன்னே கால் ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்ச உருண்டையில எடுத்து போடலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, அவ்வளோதான். பாகுபதம் எதுவும் கிடையாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த உருண்டையில வந்து மாவு பிசையும் போது கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, லைட்டாக உப்பு போட்டுக்கணும். இப்போ உருண்டை கொதிச்சிருச்சு இல்லைங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படி மெதுவாக போடுங்க. இல்லைன்னா அந்த உருண்டை உடஞ்சி போயிடும். மெது மெதுவாக போடுங்க.
எல்லா உருண்டைகளும் போட்டாச்சு. இப்போ கரண்டியை போட்டு உடனேயே போட்டு கிளறக்கூடாது. அது வெந்ததுக்கப்புறம் உருண்டையே தானாகவே மேலே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ இது வெந்துருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு உருண்டை எடுத்து லைட்டாக இப்படி அமுக்கி பாருங்க கையில். வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த எடுத்து வச்ச ஒரு உருண்டை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை கரைச்சி ஊற்றிடலாம். அது வந்து ஒரு திக்னஸ்க்காக ஊற்றுறது. இதுவும் நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெள்ளைப்பாகை எடுத்து வச்ச வெள்ளைப்பாகை வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நிறையா போட்டுக்கோங்க. நான் சும்மா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் தான் போடுறேன் ஏலக்காய் தூள். அடுத்து சுக்குத்தூள். இப்போ வெள்ளைப்பாகு ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கெட்டி பாலாக நல்லா திக்காக எடுத்துக்கோங்க, தண்ணி அதிகமாக கலந்துடாதீங்க. அப்புறம் பால் கொழுக்கட்டை ரொம்ப தண்ணியாக போயிடும். ஊற்றிட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஏன் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதுக்காக வந்து அப்படி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும், இந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாதிரி இதே மாதிரி இதே அளவோட செஞ்சு பாருங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்